ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா மேலே சிவலுக்கு பக்கத்தில் பிஎஸ்என் காலேஜுக்கும் மிக அருகாமையில் வரும். மேலே திடியூர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராமம் இருக்குது. செவல்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். மெயின் பஸ் ரோட்டிலிருந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் வந்து மண் ரோட்டில் இருபது அடி இருபத்தஞ்சு அடி இப்படியாக நல்ல அகலமான ரெண்டு பக்கமும் வந்து தோட்டங்கள் இருக்குது. அவங்க வேலி போட்டு அழகாக அந்த உள்ள என்ட்ரன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அந்த பாதை பக்காவாக இருக்குது, பாதை கிளியராக இருக்குது பாதை. நம்ம இடம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள். நாலு பக்கமும் நல்லா வேலி போட்டிருக்காங்க. மட்டுமல்ல நாலு பக்கமும் நம்ம இடத்தோட நாலு பக்கமுமே தோட்டங்களும். ஒரு சைடு எலுமிச்சம் தோட்டம், ஒரு சைடு தேக்கு தோட்டம், ஒரு சைடு தென்னை தான் வச்சுருக்காங்க. இப்படி நம்ம இடம் மட்டும் உள்ள காலி மனையாக இருக்குது. பிஎஸ்என் காலேஜ் தான் நேரே நீங்கள் பார்க்குறது. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குங்க. நல்ல செம்மண் எந்த ஒரு இடம். ஒரு வீடு ஒன்று உள்ளே இருந்துட்டு இருக்குது. ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. நிலங்கள் எல்லாம் முன்னால் போல இல்லை. விலைகள் வந்து எல்லாம் எதுவுமே விலை குறையில்லை, எந்த ஒரு பொருளுமே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு லேண்டுகளும் அதே போல தான். அதுவும் நல்ல விவசாயம் செய்யத்தக்க நல்ல ஒரு லேண்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்பவுமே மார்க்கெட் தான். பாருங்க, இது வந்து ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் வந்து மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரும். ஆனால் கிளியர் பாதை. இங்கே நம்ம லேண்டோட அடுத்தது பாருங்க வந்து ஒரு தென்னந்தோப்பு இருந்து தோ தோட்டம் வச்சுருக்காங்க. இப்போ தான் தென்னை வச்சு விட்ருக்காங்க. அது அந்த அவங்க வேலி போட்டிருக்காங்க. அதில் தான் நம்ம உள்ள என்ட்ரு பண்ணுவோம். அந்த தென்னை தோட்டத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பாதை நேரே போகுது. இது நமக்கு மட்டும்தான், அந்த நமக்கும் ஒரு வேற ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உள்ள தனி பாதை. அந்த என்ட்ரன்ஸில் வந்து ஒரு வீடு அங்கேயே குடியிருக்கிறாங்க குழந்தைகளோடி. ஸோ அப்படி வந்து ஆட்கள் குடியிருப்பும் பாருங்க, குடியிருக்கக்கூடிய இடமும் முன்னால் போல இல்லை, எங்கெங்கெல்லாமோ இருக்காங்க. ஏன்னா அவங்க அங்கே விவசாயம் பண்ணி ஆடு மாடு எல்லாம் வச்சுருக்கனால அங்கேயே குடியிருக்காங்க. ரோட்டில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள நான் இந்த இந்த வேலி இருக்கு பாருங்க, இந்த வேலி தான் நான் சொன்ன தென்னை. அது வாழை தெரியுது, தென்னைக்கு பக்கத்தில் வாழை வச்சுருக்காங்க. என்ன பார்த்தீங்களா வீடு பார்த்தீங்களா? இதில் ஆள் குடி இருக்குது. இதில் வந்து ஆள் குடி இருக்குது. அந்த ஆக்சுவலி அது வாழை தெரியும் பாருங்க. அந்த வாழை தோட்டம் இல்லை, அது தென்னையாக்கும் வந்து அந்த ஒரு மூணுக்கு மூணு குழி எடுத்து உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு வாழை வந்து வச்சு விட்ருக்காங்க. அது இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாமே வைக்காங்க. பிஎஸ்என் காலேஜ் நமக்கு இந்த லேண்ட்லேருந்து பார்த்தா மிக அருகாமையில் இருக்குது.
வீடு வந்து டெரஸ் வீடு தான், கம்ப்ளீட் பண்ணலை, ஃபினிஷ் பண்ணலை. நீங்கள் தான் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண வாங்கக்கூடிய நல்ல ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குது. அந்த தண்ணீர் தொட்டியில் வந்து ஒரு நாலு ஐந்து பைப் வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். நான் அந்த டெரஸ் பில்டிங்கில் மேலே இருந்து தான் இப்போ வீடியோ கவரேஜ் பண்ணி நம்முடைய லேண்டை பாருங்கள். நாலு பக்கமும் நீங்கள் நேரே பார்க்குறது எலுமிச்சந்தோட்டம். அடுத்து பாருங்கள் ஒரு ஃபார்ம் இருக்குது, பண்ணை இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள் தேக்கு தேக்கு தோட்டம் இருக்குது. அடுத்து இந்த பனைக்கு அடுத்தது வந்து தென்னை வச்சு விட்டுருக்காங்க, தென்னையும் வாழையும். இந்த இந்த பனை நமக்கு உள்ள உள்ளது, நல்ல காய்ப்பு. அதையும் பராமரித்து வந்தால் நமக்கு நல்லதுதான். அதாவது பராமரிக்கணும், அங்கே எந்த ஒரு இதையுமே பராமரிக்கணும். நல்ல பாதையோடு இருக்குது, இருபது அடி பாதை, நாலு பக்கமும் உங்களுக்கு வந்து வேலி எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. பிஎஸ்என் காலேஜ் இங்கேருந்து பார்த்தாலே தெரியக்கூடிய அளவில் இருக்குது. குடியிருப்பு ஒரே கையெழுத்து தான், நல்ல செம்மண், செம்மண்லையும் நல்ல செம்மண் பாருங்க. இதான் என்ட்ரன்ஸ். நமக்கு விலையெல்லாம் கூட ரொம்ப சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க இங்கே. நல்ல விலை இங்கே. இப்போ அது இந்த மாதிரி மண்ணெல்லாம் கிடைக்காது. மண் ப மண் பாருங்கள் நீங்கள், மண் நல்ல மண், பெஸ்ட்டு மண். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கும், விலையை வந்து சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம். Thank you.